Praise the Lord. இன்னைக்கு கூட நாம் பார்க்க போகிற செய்தியோட தலைப்பு ஆசாரியனாகிய பினெகாஸ். சங்கீதம் 4:3 வாசிச்சு பாருங்க. பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். ஸோ பக்தி உள்ளவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னும், அப்படிப்பட்ட பக்தி உள்ளவனை தான் ஆண்டவர் சூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருக்கு. எண்ணாகமம் 25:11 வாசிச்சு பாருங்க. ஆசாரியனாகிய ஆரோனின் மகனான எலியாசர், அவருடைய மகன் தான் இந்த பினெகாஸ். ஆண்டவர் பினெகாஸை பற்றி ஒரு அருமையான ஸ்டேட்மெண்ட்டை தராரு. என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியத்தை காண்பித்தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ நம்ம எத்தனை பேரால் நம்மளுடைய இக்கட்டான சுச்சுவேஷனையும் ஆண்டவருக்காக நம்ம பக்தியை காட்ட முடியும் சொல்லுங்கள்? நீங்கள் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கலாம், இல்லைன்னா உங்களுடைய ஃபீல்ட் எந்த மாதிரியான சுச்சுவேஷன்லையும் இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படிப்பட்டவங்களாக கூட இருக்கலாம். அந்த நிலையிலும் நம்ம ஆண்டவருக்கு அப்படின்னு ஒரு இடத்த ஒதுக்கணும்னா அந்த நிலையிலேருந்து நம்ம தவறாமல் எப்படி நம்மளால் இருக்க முடியும்? சில டைம் நம்ம என்ன நினைப்போம், மக்களுக்காக நம்ம இதை செஞ்சு தான் ஆகணும், இதை கூட செய்யாமல் நம்மளால் இருக்க முடியுமா, உலகத்தில் இது எல்லாமே சாதாரண தான், இது கூட செய்யாமல் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே சமாதானப்படுத்திட்டு அந்த பாவத்துக்கு நம்மளை நாமளே உட்படுத்திக்கிறோம். அப்போ நம்ம பக்தி எங்கே போயிடுச்சு? காணாமல் போயிடுச்சு. பினெகாஸ் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி ஆண்டவரே ஸ்டேட்மெண்ட் தராரு, பக்தி வைராக்கியம் உள்ளவன் அப்படின்னு. அதே போல் இன்னும் பைபிளில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய பக்தியெல்லாம் அவங்க எப்படி காட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் எடுத்திங்கன்னா அவருடைய விசுவாசம், அந்த விசுவாசத்தால் அவர் பக்தி வைராக்கியத்தை காட்டியிருக்காரு. யாக்கோபு பார்த்தீங்கன்னா இரவெல்லாம் தேவனோடு போராடி அந்த பக்தியை காட்டியிருக்காரு. யோசேப்பு பார்த்தீங்கன்னா இக்கட்டான சூழ்நிலையிலும் அவருடைய பரிசுத்த வாழ்க்கையை விட்டு கொடுக்காம இருந்தது நிமித்தம் அவருடைய பக்தியை காட்டியிருக்காரு. இன்றைக்கும் நீங்கள் உங்கள் மனசையே கேட்டு பாருங்கள், நம்ம அப்படி ஆண்டவருக்கு உண்மையாக பக்தி வைராக்கியமாக இருக்கமான்னு. அப்படி இருக்கீங்களா? அப்படி இருந்தும் பலனே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன். ஸோ சின்ன சின்ன விஷயங்களை உண்மையாக இருந்து பாருங்கள், ஆண்டவர் அபரிதமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.